ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. சில்விகா முகம் கழுவி துடைத்து கொண்டு வந்தாள். கண் சிவந்து ரத்தமாக இருந்தது. அந்த நேரம் சில்விகா சீக்கிரமே வா என்று உமையாள் கூப்பிட சில்வி பயந்து போனாள். திரும்ப திரும்ப அங்கேயா என்று அவள் பார்வையாலேயே அதை உணர்ந்த பரதா, வா சீக்கிரம் என்றான். வேறு வழியின்றி அவள் போக வெள்ளிக்குடம் பெரியது, அது நிறைய தண்ணீர், அதில் மஞ்சள் பொடி மற்றும் வேப்பிலை இருந்தது. இந்த தண்ணியை தூக்கி கிடாயின் தலையில் ஊற்று என்று உமையாள் சொல்ல அந்த பெரிய குடத்தை தூக்க முடியாமல் செல்வி தூக்க, பரதா நீயும் சேர்ந்து பிடித்து தூக்கு என்றார் பவளம். அவனும் தூக்க இவள் சும்மா அவன் கைமேல் குடத்தில் கை வைத்து தண்ணீரை ஊற்ற கிடாய் முதல் முறையே நன்றாக புள்ளி கொடுத்தது. ஒரு பெரியவர், பவளம் ரொம்ப ஆச்சரியமாயிருக்கு. பெரும்பாலும் நம்ம குலசாமி புதுசாக கல்யாணமான கல்யாணமாகி வரும் மருமகள்களை அவ்வளவு சாதாரணமாக ஏற்றுக்காது. அதுவும் முதல் முறை பொங்கல் வைக்கும்போது சாமானியமாக புள்ளி கொடுக்காது, சோதனை பண்ணும். எனக்கு விவரம் தெரிந்து பல வருடங்களுக்கு பிறகு உன் மருமகளுக்கு தான் நம்ம சாமி உடனே புள்ளி கொடுத்துருக்கு என்றார் ஆச்சரியமாக. இதில் என்னப்பா ஆச்சரியம்? அந்த மகாலட்சுமியே உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கு. பணம் காசை விடுங்க, அவங்க பொண்ணை உங்கள் வீட்டில் கட்டினதே போன ஜென்மத்து புண்ணியம்தானே. நம்ம மாத்தூர் ஜமீன் வாய் பிளந்து போறாரு. என்னப்பா இது, பெரும் கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் வீட்டுக்கு மருமகளாக போக வேண்டிய பொண்ணு நம்ம ஊர் மாப்பிள்ளைக்கு கொடுக்க மாட்டாங்க என்று தான் நான் பெண் கேட்கலை. இப்படி செய்வார்கள் என்று தெரிந்திருந்தால் நானே என் மகனுக்கு கேட்டு இருப்பேனே என்றார். இந்த கோவில் மட்டுமில்லை, நம்ம சுற்றுவட்டாரத்தில் எந்த கோவில் விசேஷம் என்றாலும் அள்ளி கொடுக்கும் பரம்பரையில் வந்த பெண். இந்த ஒரு கொடுப்பினை போதுமே உன் மகனுக்கும் உன் குடும்பத்துக்கும் என்றார் இன்னொரு பெரியவர். பரதநிதி முகம் இறுக நின்றான். இந்த மூன்று நாளில் அவன் காதில் விழுந்த வார்த்தைகள்தான் இவை. இந்த ஊர் மட்டுமில்லை, சுற்றுவட்டார மக்கள் அனைவரும் இதைத்தான் அவன் காதுபட பேசினார்கள். அவனை பொறுத்தவரை அவளை திருமணம் செய்ய ஒத்துக்கொண்ட ஒரே காரணம் பரசுகன் மாமாதான். எனக்கு மருமகனா வா என்று அவர் சொல்லலை. எனக்கு ஆண் வாரிசு இல்லை. நம்ம ஊர் கோவில்களில் என் காலத்திற்கு பிறகு என் வம்சத்து பிள்ளைகளுக்கு உரிமை என்று என் பெரிய உரிமை இல்லை என்று என் பெரியப்பா குடும்பம் நினைக்கிறது. அதை மாற்றணும் என்றால் நான் நம்ம ஊரில் நம் கோவிலில் உரிமை உள்ள ஒருத்தனைத்தான் ம மாப்பிள்ளை ஆக்கணும். நீ எங்க வாரிசாக வந்தால் எனக்கு ரொம்ப நிம்மதி என்றார். எத்தனையோ தொழில்களை கட்டி ஆளும் அந்த தொழிலதிபர் தனக்கு நிம்மதி வேண்டும் என்று கேட்ட அந்த ஒற்றை வார்த்தைக்குத்தான் சம்மதம் சொன்னான். இங்கே மட்டுமில்லை, தொழில் வட்டாரத்தில் என் திருமணம் பெரிய அதிர்வை ஏற்படுத்தி இருக்கு. திருமணத்தன்று இந்தியாவின் முன்னணி பத்திரிகைகள் அனைத்திலும் இவர்கள் திருமண புகைப்படம் வெளிவந்து விட்டது. அதை பார்த்த அவனுக்கு தெரிந்த பலர் நம்ப முடியாமல் அவனுக்கே ஃபோன் பண்ணி உண்மையா என்று விசாரித்து பிறகு வாழ்த்து சொன்னார்கள். அவர்களின் பேச்சில் புதிதாக ஒரு பவ்யமும் மரியாதையும் வந்து இருந்தது. இதெல்லாம் பரசுகனின் மருமகன் என்பதால் வந்ததுதான் என்று அவனுக்கே தெரியும். ஆனால் அந்த மதிப்பும் மரியாதையையும் அவன் விரும்பலை. படிப்பு முடிந்து கஷ்டப்பட்டு தொழில் தொடங்கி ஒவ்வொரு ரூபாயாக லாபம் பார்த்தபோது வந்த சந்தோஷம் திருப்தி இதில் இல்லை. ஆனால் அப்பா மற்றும் பரசுகன் மாமா தாத்தா இவர்களுக்காக அவன் இந்த போலி மரியாதைகளையும் சகித்து கொள்ள நினைத்தான் தான். ஆனால் இந்த பொறாமை, வயிற்றெரிச்சல், அவன் என்னவோ மதிப்பே இல்லாதவன், இவளை திருமணம் செய்ய தகுதியே இல்லாதவன் என்பது போல் இவர்கள் பேசுவதுதான் அவனுக்கு கடுப்பாக வந்தது. ஒரு வழியாக கிடாய் வெட்டி சமைத்து அங்கே உள்ள கோவில் மண்டபத்தில் சாப்பாடு போட்டார்கள். ஒரு பெரியவர், ஆத்தா புது மருமகளே, முதல்ல நீ வந்து பரிமாறு, பிறகு மற்றவர்கள் பரிமாறட்டும் என்றார். அதை அனைவரும் ஆமோதிக்க உறவினர் பெண்கள் சொல்ல சொல்ல அவர்கள் சொன்னபடி ஒரு பத்து இலைக்கு எல்லா உணவுகளையும் சில்விகா பரிமாறிய பிறகுதான் மற்றவர்களுக்கு உணவும் பரிமாறப்பட்டது. சாப்பாடு பந்தி நடந்து கொண்டு இருந்தது. ஆனால் உமையாள் மனதில் அடிவாங்கி இருந்தார். ஏனென்றால் அவர் மருமகளாக வந்தபோது சாமி அவ்வளவு சாதாரணமாக புள்ளி கொடுக்கலை. இவர் மாமியார் அன்றே கரித்து கொட்ட ஆரம்பித்தார். உமையாள் மனதிற்குள் குலதெய்வத்திற்கு ஏகப்பட்ட வேண்டுதல்கள் வைத்த பிறகுதான் புள்ளி கொடுத்தது. அதன் பிறகும் இவள் பங்காளி குடும்பங்கள் இவரை முதலில் பரிமாறச் சொல்லவில்லை. இன்று இந்த சில்விகாவிற்கு கிடைக்கும் மதிப்பும் மரியாதையும் அவளிடம் உள்ள பணத்திற்காக கொடுக்கப்படலை. அவள் குடும்பத்திற்கு உள்ள மரியாதை. உறவினர்கள் மட்டுமில்லை, குலதெய்வம் கூட இவளுக்கு சலுகை கொடுக்கிறது. இவளை இவளை எளிதாக இந்த குலத்து பெண்ணாக ஏற்றுக்கொள்கிறது. ஊரார் உறவுகளும் இப்போது அவளுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த மரியாதை எனக்கு கிடைக்க எனக்கு திருமணமாகி இருபது வருடங்கள் கழித்து என் மாமியார் இறந்த பிறகுதான் நான் இந்த வீட்டுக்கு முழு பொறுப்பும் மரியாதையும் எனக்கு வந்தது. ஆனால் இவளுக்கு இதோ என்னை என்னை புறந்தள்ளி இந்த உறவினர்கள் அவளை இந்த குடும்பத்தின் மகாராணியாக நினைத்து முதலில் பந்தி வைக்க சொல்கிறார்கள். இந்த மரியாதை எனக்கு கிடைக்க இருபது வருடம் ஆனது. இவளுக்கு திருமணமான மூன்றாம் நாளே ஊரும் உறவும் கூடி இந்த மரியாதையை கொடுத்து என்னை புறந்தள்ளி விட்டார்கள். இனி இந்த உறவினர்கள் என்னை பெரிதாக நினைத்து எதையும் கேட்கவோ செய்யவோ மாட்டார்கள் என்று மனதில் அடி வாங்கினார் உமையாள். அவரும் அங்கே நிற்காமல் விலகி வந்து ஒரு மரத்தடியில் இருக்க வந்தவர்கள் சாப்பிட்டு முடியவும் வீட்டு ஆண்கள் சாப்பிட அமர பரிமாறும் போதுதான் அம்மாவை காணோம் என்று மேன்மதி தேட உடன் ஆதன்யாவும் தேடி சற்று தொலைவில் இருந்த மரத்தடியில் அம்மாவை பார்த்துவிட்டு வந்தார்கள். அம்மாவின் முகம் பார்த்தே அவருடைய மனநிலையை கணித்தார்கள் மகள்கள். என்னம்மா, இந்த சொந்தக்காரங்க உங்களை தள்ளி வச்சுட்டு உங்க மருமகளை முன்னாடி கொண்டு வந்துட்டாங்க என்று கவலைப்படுறீங்களா என்று ஆதன்யா கேட்க, ஏய் ஆது, இது என்ன பேச்சு என்று மேன்மதி தங்கையை கடிந்து கொள்ள, அவளையே அதற்ற உண்மை அதுதானே என்று உமையாள் சொல்ல, இதெல்லாம் நீங்க முன்னாடியே யோசித்து முடிவு எடுத்திருக்கணும். இப்ப இப்படி கவலைப்பட்டு என்ன ஆக போகுது? இனி இந்த ஊரை பொறுத்தவரை அவ தான் நம்ம வீட்டு மகாராணி. அப்படித்தான் சொந்தக்காரங்க கொண்டாடுறாங்க. இப்ப இந்த ஊரில் மட்டும் உங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் நம்ம குடும்பத்தில் இருந்தே ஒதுக்கி வைக்க போறாங்க பாருங்க. வந்த மூணாம் நாளே இப்படி என்றால் போக போக என்ன ஆகும்? அக்கா கல்யாணமாகி வேற வீட்டுக்கு போயாச்சு. நல்லது கெட்டதுக்கு வீட்டுக்கு வரும்போது தான் அவளை பார்க்கும். ஆனா நீங்களும் நானும் தான் இனி அவ கூட குப்பை கொட்டணும். அப்பா சும்மாவே பாப்பா பாப்பான்னு தாங்குறாரு. பவனை பத்தி தெரியலை. அண்ணன் கண்டிப்பா பொண்டாட்டி பக்கம்தான். ஏன்னா சென்னையில் இனி அண்ணனின் பேரும் புகழும் கூடும். பெரிய இடத்து மருமகன் என்ற பெரும் அடையாளம் கிடைக்கும் போது அவரும் மாறிவிடலாம். ஒருவேளை அந்த வீட்டிற்கே கூட வீட்டோட மாப்பிள்ளையா போனாலும் போகலாம். ஒருவேளை அப்பா கிட்ட அதை சொல்லி அனுமதி வாங்கி இருக்கலாம். இனி உங்க மகன் உங்களுக்கு இல்லை, அவ பின்னாடித்தான் போவார் என்று ஆதன்யா சொல்ல, உமையாளுக்கு காலையில் வரதநிதி அவளுக்கு வெந்நீர் போட்டு கொடுத்ததுதான் ஞாபகம் வந்தது. ஒருவேளை மகனும் மாறி விடுவானோ என்று தான் பயந்தார். இந்த உறவினர்கள் மரியாதையை இந்த உறவினர்கள் மாறியதையே அவரால் தாங்கிக் கொள்ள முடியலை. அப்படி இருக்க மகனும் மாறிவிடுவான் என்று மகள் சொன்னதை கேட்டு உமையாள் அதிர்ந்து போய்விட்டார். மகனும் மாறினால் அதை நினைக்கவே உமையாளுக்கு பிடிக்கலை. தாயின் முகம் பார்த்த மேன்மதி, அம்மா, இவ சொல்றதை கேட்டு நீங்க பயப்படலாமா? அண்ணன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அண்ணன் உங்களை எப்பவும் மற்றவங்க முன்னாடி விட்டு கொடுக்க மாட்டார் என்றாள். மதி, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முதல் பந்தி யார் பரிமாறினா? அவதானே. அப்ப அண்ணன் என்ன பண்ணினார்? பார்த்துக்கிட்டு தானே இருந்தாரு என்று ஆதன்யா நக்கலாக சொல்ல உமையாள் முகம் வாடிப்போய் இருந்தார். அது நீ பேசாம வாயை மூடு, மூடிக்கிட்டு இரு. இது அவங்க திருமணமான பிறகு அவர்கள் கணவன் மனைவியாக வைக்கும் பொங்கல். அதற்கு அவங்க தானே செய்யணும். அம்மா, நீங்களும் அப்படி நினைத்து தானே சில்விகாவை தானே பானை வைத்து பால் ஊற்ற சொன்னீங்க, அரிசி அள்ளி போட சொன்னீங்க. அந்த மாதிரி தான் இதுவும். இதற்கு போய் நீங்கள் இப்படி விலகி வந்திருக்க கூடாது. உங்களை இப்படி பார்த்தால் அதற்கு வேற பேசுவாங்க. வாங்கம்மா என்று அம்மாவை இழுத்து கொண்டு சென்றாள்.
நல்ல வேளை பெண்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்ததால் உமையாளை கவனிக்கலை. ஆனால் பரதநிதி அம்மாவின் முகத்தை வைத்தே ஏதோ சரியில்லை என்று புரிந்து கொண்டான். அதை கேட்கும் இடம் இது இல்லை என்று புரிந்து கொண்டான். ஒரு வழியாக அவர்கள் வீடு வந்து சேர்ந்த போது மாலை நான்கு மணி ஆனது. வந்ததும் சில்விகா ரெஸ்ட் எடுக்க போய் படுத்து விட்டாள். மற்றவர்கள் போய்விட மேன்மதி குடும்பம் கிளம்பியது. ஏற்கனவே கூட பிறந்தவன் திருமணம் முடிந்து வீட்டு பெண்கள் புகுந்த வீட்டிற்கு போகும்போது செய்ய வேண்டிய செய்முறைகளை உமையாள் மகளுக்கு கொடுக்க மேன்மதி குடும்பத்துடன் கிளம்பி சென்றாள். போகும் முன் அம்மாவிடம், அம்மா சென்னையில் நீங்கள் தான் எப்பவும் போல இருக்க போறீங்க, தேவையில்லாமல் எதை நினைச்சும் குழம்பாதீங்க என்று சொல்லி விடைபெற்று சென்றாள். பவளம் மகனிடம் எப்ப கிளம்புறீங்கப்பா என்று கேட்க ஒன்பது மணிக்கு கிளம்பணும் என்றான் பரதநிதி. சரி அப்ப நீயும் பாப்பாவும் பெரிய வீட்டுக்கு போய் சொல்லி கொண்டு கிளம்புங்க, நாங்கள் இங்கேயே சரி பண்ணிவிட்டு நாளைக்கு வர்றோம், ரிசப்ஷன் வேலை வேற இருக்கு என்றார். ம் சரிப்பா என்றவன் அறைக்கு வர அறையே அலங்கோலமாக கிடந்தது. பட்டுச்சேலை ஒரு புறம் கிடக்க, உள்ளாடை வேறு வேறுபுறம் கிடக்க, அவள் போட்டிருந்த நகைகள் திசைக்கு ஒன்றாக கிடந்தது. அவன் காலில் ஏதோ குத்த என்ன என்று குனிந்து பார்க்க தோட்டின் திருகாணி கிடந்தது. அவற்றை பார்த்த பரதநிதிக்கு கோபம் வந்தது. இது என்ன பொறுப்பற்ற தனம்? தங்க நகைகளை இப்படி காலில் படும்படி கலட்டியா போடுவார்கள்? நாலு பேர் வந்து போற இடத்தில் பொது குடும்பத்தில் இவள் இப்படி போட்டு நகை தொலைந்து போனால் வீட்டார் தானே பதில் சொல்லணும் என்று கோபம் வந்தது. ஆனால் அதை காட்டத்தான் முடியலை. ஏனென்றால் அவள் நைட்டியில் நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தாள். இவளை எழுப்பியா கண்டிக்க முடியும்? எழுந்திருக்கட்டும் என்று மனதிற்குள் திட்டியவன் அவனே அவள் உடைகளை ஒருபுறமும் நகைகளை எடுத்து மேஜை மேல் வைத்துவிட்டு ஊருக்கு போக தன் துணிகளை எடுத்து பேக் பண்ணினான்.